Hello all, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எல்லாரையும் ரொம்ப காமாக வச்சுக்கிற மாதிரி நம்ம வீட்டில் positive energy இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம நம்ம வீட்டையும் நம்மளை சுற்றி இருக்க இடத்தையும் பாசிட்டிவாக வச்சுக்கணும். நம்ம சரௌண்டிங்ஸ் பாசிட்டிவாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஒரு பாசிட்டிவ் பர்சன் ஆகிடுவோம். நம்ம சந்தோஷம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா வீட்டில் இருந்து தான். நம்மளோட ஒரு டே பியூட்டிஃபுல்லாக ஸ்டார்ட் ஆகணும்னா அந்த வீடே பாசிட்டிவாக இருக்கணும். பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணுறோன்ட்டு இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Momdaughtervlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் ஃப்ளோர் மாப் பண்ணும்போது அந்த தண்ணியில் ஒரு கை கல் உப்பு, ஒரு அஞ்சு பச்சை கற்பூரம் தூள் பண்ணி சேர்த்துக்கலாம், ஒரு பிஞ்ச் ஜவ்வாது சேர்த்துக்கலாம். நம்ம இதெல்லாம் சேர்த்து மாப் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசன் பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து ஒரு டிவைன் ஃபீல் கொடுக்கும். இந்த பச்சை கற்பூரம் ஜவ்வாது ஸ்மெல்லாம் நமக்கு கோவிலில் எப்படி ஒரு நல்ல மனம் கிடைக்குமோ அந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே நமக்கு வந்து ஒரு டிவைன் ஃபீல் கொடுக்கும். செகண்ட் ரீசன் பார்த்தீங்கன்னா, கல்லுப்பில் நேச்சுரலாகவே நெகட்டிவிட்டி அப்சர்வ் பண்ணுற பவர் இருக்குது. நம்ம வீட்டில் கூட பெரியவங்க சுற்றி போடணுன்னா கல்லுப்பு யூஸ் பண்ணி தான் சுற்றி போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி கல்லுப்பு சேர்த்து மாப் பண்ணும்போது நம்ம வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் வந்து ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கும். வீக்லி ட்வைஸ் ஆச்சு நம்ம வீட்டில் கல்லுப்பு, ஜவ்வாது, பச்சை கற்பூரம் சேர்த்து வீடை மாப் பண்ணணும். மற்ற டைம்லாம் வந்து நம்ம ஃப்ளோர் கிளீனர் யூஸ் பண்ணி கூட வீடை மாப் பண்ணிக்கலாம். அண்ட் செகண்ட் டிப் பார்த்தீங்கன்னா, letting the brightness into the house. வீட்டுக்குள்ளே முடிகிற அளவுக்கு பிரைட்னஸை கொண்டு வர்றது. எந்த அளவுக்கு வீட்டில் பிரைட்னஸ் கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வீடை வந்து பிரைட்டாக வச்சுக்கணும். பொதுவாகவே ஒரு பிளேஸ் வந்து நமக்கு பிரைட்டாக இருந்ததுன்னா அந்த பிளேஸில் நம்ம உட்காந்துட்டு இருக்கும்போது நமக்கு எந்த நெகட்டிவ் தாட்ஸும் வராது. வீடை வந்து பிரைட்டாக வச்சுக்கிறதே one of the biggest positive vibes in our house. So முடிஞ்ச அளவுக்கு விண்டோஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி வீடை வந்து பிரைட்டாக வச்சுக்க பாருங்கள். தேர்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸ். நம்ம வீட்டு வாசலில் நம்ம கோலமாவு யூஸ் பண்ணி ஏதாச்சும் ஒரு சின்ன கோலமாச்சு நம்ம போட்டு வைக்கணும். இது மார்கழி மாதன்றனால அம்மா வந்து கலர் கோலம் போட்டிருக்காங்க. ஸோ எப்போவுமே நம்ம வாசலில் ஏதாச்சும் ஒரு கோலம் போட்டு வைக்கணும். நம்ம வீட்டு வாசலில் இந்த மாதிரி ஏதாச்சும் நெல்மணி தோரணம், இல்லை வெற்றிவேர் தோரணம், இல்லை சாமி ஃபோட்டோஸே வச்சு தோரணம்லாம் வைப்பாங்க. அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று ஹேங் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி ஹேங் பண்ணி வைக்கும்போது நம்ம வீட்டு என்ட்ரன்ஸே வந்து அவ்வளோ பாசிட்டிவாக அண்ட் காமாக இருக்கும். ஃபோர்த்து டிப் பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு வெளியில் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு கந்திருஷ்டி ஹேங்கிங் மாட்டி வைக்கணும். நம்ம வீட்டுக்கு வரவங்க ஏதாச்சும் நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் எனர்ஜியோடு வராங்கன்னா அந்த கந்திருஷ்டி பார்க்கும்போது அங்கேயே அப்சர்வ் ஆகிடும். அது வந்து வீட்டுக்குள்ளே கொண்டு வர அலோவ் பண்ணாது.
ஃபிஃப்த் டிப் பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி ஃபாலோ பண்ணுற ஒரு ஐதீகம் தான். நம்ம வீட்டு வாசப்படி மேலே பெருமாள் ஃபோட்டோவோ இல்லை பெருமாள் ஸ்டாச்சுவோ ஏதாச்சும் ஒரு ஹேங்கிங் வந்து நம்ம ஹேங் பண்ணி வைக்கணும். இப்படி ஹேங் பண்ணி வைக்கிறனால நம்ம லக்ஷ்மி வந்து வீட்டை விட்டு வெளியே போகும்போது பெருமாளை பார்த்துட்டு பெருமாள் இங்கே தான் இருக்கார், ஸோ நம்மளும் இங்கே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் எப்போவுமே லக்ஷ்மி வந்து இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். சிக்ஸ்த்து டிப் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஆரத்தி தான். அம்மா வந்து எவ்ரி மார்னிங் வந்து இதை ஏற்றி வைப்பாங்க. ரெண்டு பிரியாணி இலை, அஞ்சு கிராம்பு, ரெண்டு பச்சை கற்பூரம் சேர்த்து இதை ஏற்றி வைப்பாங்க. இதை ஏற்றிட்டு நம்ம வீட்டில் இருக்க எல்லா கார்னர்ஸ்லேயும் இதை வந்து நம்ம காட்டணும். இது ஏற்றி வைக்கிறனால நிறைய பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். இதிலேருந்து வர ஸ்மெல், அரோமா எல்லாமே வந்துட்டு ஒரு மாதிரி காமாக ப்ளசண்ட்டாக ஃபீல் பண்ண வைக்கும். அந்த அளவுக்கு வந்து நெடியும் இருக்காது. இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணது இல்லைன்னா மறக்காமல் இது ட்ரை பண்ணி பாருங்கள். செவன்த்து டிப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிளாஸில் வந்து தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு லெமனை போட்டு வைக்கணும். இந்த மாதிரி போட்டு வைக்கிறனால நம்ம வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் வைப்ஸ் எல்லாம் அப்சர்வ் பண்ணிடும். அண்ட் இந்த கிளாஸ் பார்த்திங்கன்னா லிவிங் ரூமில் எல்லோரும் கண்ணில் படுற மாதிரி ஒரு பிளேஸில் வந்து இதை நம்ம வச்சிடலாம். இது வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுற ஒரு டிப் தான். இது வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணது இல்லைன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எயித்து டிப் பார்த்திங்கன்னா நம்ம லெமனை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு சைடு வந்து ஃபுல்லாக மஞ்சள் அப்ளை பண்ணிவிட்டு இன்னொரு சைடு வந்து ஃபுல்லாக குங்குமம் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வாசக்கல்லில் தான் வைக்கணும். இதை வந்து நம்ம எவ்ரி டியூஸ்டே ஒன்ஸ் வந்து மாற்றிடணும். நம்ம ஏன் மோஸ்ட்டாக வந்து லெமன், மிளகா அது எல்லாமே வந்து வாசலில் மாட்டுறோன்னா லெமனில் இருக்க புளிப்பு தன்மையும் மிளகாயில் இருக்க காரத்தன்மையும் அது வந்து நம்ம நெகட்டிவ் எனர்ஜியை டிஸ்டர்ப் பண்ணும். அட் the same time வந்து நமக்கு ஒரு டிவைனான ஃபீல் தரும். ஸோ எவ்ரி டியூஸ்டே ஒன்ஸ் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி லெமனை கட் பண்ணி ஒரு சைட் மஞ்சள் ஒரு சைட் குங்குமம் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வாசக்கல்லில் வைக்கிறது நமக்கு நல்லது. அண்ட் லெமனை வந்து நம்ம வாசக்கல்லில் வைக்கும்போது அப்படியே வைக்கக்கூடாது. அது கூட வந்து ஏதாச்சும் ஒரு பூ வச்சு வைங்க. நைன்த்து டிப் பார்த்திங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயும் உருளியில் தண்ணி ஊற்றி பூ போட்டு வைப்போம். அது கூட வந்து கொஞ்சமாக ரெண்டு பச்சை கற்பூரம் தூள் பண்ணி சேர்த்துக்கிட்டு ஒரு பிஞ்ச் ஜவ்வாது, கொஞ்சமாக வெற்றி வேறு, பன்னீர் ஊற்றி தண்ணி ஊற்றி நம்ம பூ போட்டு வச்சோன்னா நம்ம ஹாலே வந்து அவ்வளோ வாசனையாக இருக்கும். இது வரைக்கும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணதில்லைன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உருளி வந்து நம்ம வீட்டில் சென்டராக வைக்கிறதுக்கு ரீசன் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வர எல்லாருமே positive energy, பாசிட்டிவ் தாட்ஸ் மட்டும்தான் கொண்டு வருவாங்கன்னு கிடையாது. வீட்டுக்கு வரவங்க எந்த மைண்ட் செட்டில் வருவாங்கன்னு தெரியாது. அவங்க கொண்டு வர நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து இந்த உருளியை ஒன்ஸ் பார்த்தாங்கன்னா எல்லாமே வந்து அப்சர்வ் பண்ணிடும். உருளியில் வந்து பூ போட்டு தான் வைக்கணும்னு கட்டாயம் கிடையாது. உருளியில் வந்து நம்ம பூ வாங்கலை, பூ நம்ம வீட்டில் இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் வெறுமனே தண்ணியாச்சும் நம்ம ஃபில் பண்ணி வைக்கணும்.
அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நம்ம உருளியில் வந்து பூ போட்டு வைக்கிறோன்னா அந்த பூ வந்து வாடி அழுகி போக விடக்கூடாது. ஒரு த்ரீ டேஸ் ஒன்ஸ் வந்து கட்டாயம் வந்து நம்ம அந்த பூவெல்லாம் வந்து மாற்றிடணும். உருளியில் பூவெல்லாம் அடுக்கினோடனே பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வச்ச பிறகு தான் ஹாலே வந்து ஒரு ப்ளசன்ட் அண்ட் காமான லுக்கே கொடுக்குது. இதில் வந்து நம்ம பச்சை கற்பூரம், வெற்றி வேறு, ஜவ்வாது அதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கனால அந்த சோஃபாவில் வந்து உட்காரும் போதே அவ்வளோ வாசனையாக மணமாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கும் வந்து ஒரு ப்ளசன்ட் அண்ட் காமான ஃபீல் கொடுக்கும். டென்த்து டிப் பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்க ஒர்க் ஸ்பேஸ்லேயோ இல்லை நம்ம மோஸ்ட்டாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற ஒரு ப்ளேஸ்லேயோ இந்த மாதிரி சென்டட் கேண்டல் இல்லை வந்து இந்த மாதிரி அகர்பத்தி இதெல்லாம் ஏற்றி வைக்கிறனால நமக்கு வந்து ஒரு டிவைன் அண்ட் காம் ஃபீல் கொடுக்கும். லெவல்த்து டிப் பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் பிளான்ட்ஸ் வளர்க்குறது தான். பிளான்ட்ஸ் கம்மியாக வச்சுருக்குமா நிறைய வச்சுருக்குமான்றது விஷயம் கிடையாது. வீட்டில் பிளான்ட்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வீட்டில் பிளான்ட்ஸ் இருந்தாலே ரொம்ப காமிங்காக இருக்கும். பிளான்ட்ஸ் நிறையா இருந்தால் இன்னும் பீஸ் அதிகமாகும். நம்மளால் நிறைய பிளான்ட்ஸ் வந்து மெயின்டைன் பண்ண முடியலன்னா அட்லீஸ்ட் வந்து மணி பிளான்ட் ஆச்சு இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் போட்டு நம்ம வச்சுக்கலாம். இந்த கண்ணாடி பாட்டிலில் மெயின்டைன் பண்ணுறது வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம பிளான்ட் எடுத்துகிட்டு ஃபுல்லாக தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அந்த பாசெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு திருப்பி ஃப்ரெஷ் வாட்டர் பிடிச்சி வச்சோம்னா நமக்கு பிளான்ட்ஸ் வந்து நல்லா வளரும். நீங்களும் வந்து க்ரோத் பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பிளான்ட்ஸ் வளர்த்து நம்ம வீட்டை வந்து நல்லா க்ரீனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. டுவெல்த்து டிப் பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் பூஜை பண்ணும்போது நார்மலாக பண்ணுறதை விட இந்த டியூஸ்டே ஃப்ரைடேலாம் மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம டியூஸ்டே ஃப்ரைடே வந்து வீட்டில் சாம்பிராணி போட்டு தான் பூஜை பண்ணுவோம். அந்த மாதிரி சாம்பிராணி போடுறதுக்கு நான் மீஷோவில் வந்து வரட்டி தான் வாங்கியிருந்தேன். இது வந்து டென் பீஸ் வந்து ஒன் செவன்ட்டி நைன் கிட்ட வருது. இது வந்து ஒரு பீஸே வந்து நல்லா திக்காக பெருசாக கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம உடச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டு நம்ம சாம்பிராணி புகை போடும்போது நம்ம வீடு முழுக்க வந்து ஓமம் போட்டால் ஒரு வாசனை வரும்ல, அந்த மாதிரி ஓமம் போட்ட மாதிரி இருக்கும். இதோட லிங்க் வேணும்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எவ்ரி டியூஸ்டே அண்ட் ஃப்ரைடே நம்ம வீட்டில் இந்த வரட்டி அப்புறம் வந்து கொஞ்சமாக தேங்காய் ஓடு அதில் நெய் விட்டு கற்பூரம் வச்சு ஏற்றி தான் சாம்பிராணி போடுவோம். வீடு ஃபுல்லாக அவ்வளோ மணமாக இருக்கும். Every Tuesday and Friday morning or evening நம்ம வீட்டில் இந்த மாதிரி தான் சாம்பிராணி புகை போட்டு பூஜை பண்ணுவோம். அம்மா இதை வந்து ரொம்ப வருஷமாக பழக்கத்தில் வச்சுருக்காங்க. இதுவுமே வந்து positiveenergy இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டு வேன்னு சொல்லலாம். positiveenergy இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு லிவிங் ரூமில் எவ்வளோ பண்ணுவோமோ அதே மாதிரி ஈக்குவலாக நம்ம கிச்சன்லேயும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். மோஸ்ட்டாக நம்ம மார்னிங் எந்திரிச்ச உடனே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கிச்சனாக தான் இருக்கும். எவ்ரிடே நைட் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கிச்சனில் குக் பண்ண வெசல்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு கிச்சன் ஸ்லாப், ஸ்டவ் அது எல்லாமே தொடச்சி எடுத்துகிட்டு மறுநாளைக்கான ப்ரிப்ரேஷன் எல்லாமே பண்ணி வச்சுட்டு தான் போய் படுப்போம்.
நம்ம வீடு பாசிட்டிவாக இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வீட்டு கிச்சன் வந்து நல்லா க்ளீனாக இருக்கணும். கிச்சனில் வந்து நம்ம குக் பண்ண வெசல்ஸ், நம்ம சாப்பிட்ட பிளேட்ஸ் அதெல்லாம் அப்படியே சிங்கில் போட்டு வைக்கக்கூடாது. அப்போதைக்கு அப்போதையே வாஷ் பண்ணி வச்சிடணும். நம்மளால் அந்த சமயம் பண்ண முடியல, டயர்டாக இருக்குன்னா கூட அட்லீஸ்ட் நம்ம நைட்டுக்குள்ளே நம்ம கிச்சனை வந்து ப்ராப்பராக க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம படுக்க போகணும். நம்ம கிச்சன் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம வீடு வந்து பாசிட்டிவாக இருக்கும். மார்னிங் எந்திரிச்ச உடனே நம்ம ஃபர்ஸ்ட் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற இடம் வந்து கிச்சனாக தான் இருக்கும். மார்னிங் எந்திரிச்ச உடனே காஃபி போடுவோம், டீ போடுவோம், நம்ம கிச்சனுக்கு தான் வருவோம். நைட்டே வந்து நம்ம கிச்சனை வந்து க்ளீன் பண்ணி நீட் பண்ணி வச்சுட்டோம்னா மார்னிங் எந்திரிச்சு வந்த உடனே நமக்கு வந்து அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டாக டே வந்து ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் வேணால் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மார்னிங் டே எப்படி ப்ளசண்ட்டாக ஸ்டார்ட் ஆகுதோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒன் டே ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நைட்டு நம்ம படுக்க போகிறதுக்குள்ளே சிங்கில் இருக்க வெசல்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு சிங்கை க்ளீன் பண்ணிட்டு தான் படுக்க போகணும். சிங்கில் வந்து நம்ம வெசல்ஸ் போட்டுட்டு அப்படியே படுக்க போகக்கூடாது. இதையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக positivity அதிகமாகும். அண்ட் நான் பூஜா ரூம் டெய்லி டிப்ஸ் கூட இன்க்ளூட் பண்ணியிருக்கேன், அதை பார்க்கலாம் வாங்க. அண்ட் நம்ம எல்லார் வீட்லேயும் பூஜை ரூமில் வேல் வச்சுருப்போம். எல்லார் வீட்லேயும் இருக்கான்னு தெரியல, அட்லீஸ்ட் கொஞ்சம் பேர் வீட்டில் நம்ம வேல் வச்சு முருகருக்கு பூஜை பண்ணுவோம். அந்த வேலோட டிப் வந்து நம்ம கூர்மையாக வைக்கக்கூடாது. அது மேலே வந்து இந்த மாதிரி லெமனில் பொட்டு வச்சு நம்ம அது மேலே வைக்கணும். கூர்மையாக வேல் வந்து நம்ம வைக்கக்கூடாது. இது வரைக்கும் ஃபாலோ பண்ணதில்லைன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அண்ட் நம்ம பூஜை ரூமில் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வைப்போம்ல, அது வெறுமனே தண்ணி வைக்காமல் அதில் வந்து ரெண்டு துளசி இலை, கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வைங்க. பூஜை முடிஞ்சதும் அதை வந்து நம்ம தீர்த்தம் மாதிரி கூட நம்ம வீட்டில் இருக்க எல்லாருக்குமே கொடுத்துக்கலாம். இது வரைக்கும் ஃபாலோ பண்ணதில்லைன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அண்ட் பூஜை ரூமில் நம்ம கற்பூரம்லாம் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருப்போம்ல, கற்பூரம் வந்து ஈஸியாக கரையாமல் இருக்க அந்த பாக்ஸில் வந்து ஒரு பத்து மிளகு சேர்த்து நல்லா குலுக்கிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. கற்பூரம் வந்து சீக்கிரமாக கரைஞ்சி போகாது. அண்ட் நம்ம சாமி படத்துக்கு போடுற பூவெல்லாம் மாற்றும் போது அப்படியே தூக்கி போடாமல் அதெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு கேரி பேக்கில் வச்சு மேலே வெயிலில் காய வச்சு நம்ம ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா பூ காஞ்சதும் இதில் வந்து அம்மா வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி ரெடி பண்ணுவாங்க. உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இனிமேல் சாமி படத்துக்கு போடுற பூவெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் அழகாக வெயிலில் காய வச்சு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டே வாங்க. இதுலேயே நம்ம வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி ரெடி பண்ணிக்கலாம், கெமிக்கல் ஃப்ரீயாக இருக்கும். அண்ட் அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நம்ம விளக்கேற்றுறதுக்கு எண்ணெய் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி பெரிய பாட்டிலாக தான் வாங்குவோம். இதுலேருந்து நம்ம எண்ணெய் ஊற்றும் போது பார்த்திங்கன்னா கீழே மேலெல்லாம் சிந்திட்டே இருக்கும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம கிச்சனில் வெசல் வாஷ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கண்டிப்பாக டிஷ் வாஷ் லிக்விட் வாங்குவோம்ல, அது ஃபுல்லாக தீர்ந்ததும் அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதில் நம்ம எண்ணெய் ஊற்றி ஊற்றினோன்னா நமக்கு எண்ணெய் வந்து கீழேயும் மேலேயும் ஊற்றாது.
நமக்கு ஆயிலும் வேஸ்ட் ஆகாது. அட் the same time நம்ம இதுவும் தூக்கி போடாமல் யூஸ் பண்ண மாதிரி இருக்கும். அடுத்த டிப் பார்த்திங்கன்னா குங்குமம். குங்குமம் வந்து பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அதில் வந்து பச்சை கற்பூரம் ஒரு ரெண்டு துண்டு போட்டு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா குங்குமம் வந்து பூச்சி பிடிக்காது. நீங்கள் தூள் பண்ணியும் சேர்த்துக்கலாம், இல்லை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். அண்ட் அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நம்ம பூஜா வெசல்ஸ்க்கு, சாமி ஃபோட்டோக்கு, வாசப்படிக்கெல்லாம் மஞ்சள் பூசுவோம்ல, அந்த மஞ்சள் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து சந்தன பவுடர். சந்தன பவுடர் வந்து நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக வாங்கிக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சந்தன பவுடர் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக பன்னீர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா பார்க்கறதுக்கும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இது வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லைன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நம்ம சாமிக்கு ஊதவத்தி ஏற்றும் போது தண்ணியில் நனைச்சி ஏற்றுறது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. தண்ணியில் நனைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சமாக பன்னீர்லேயோ இல்லை ரோஸ் வாட்டர்லேயோ நம்ம ஊதுவத்தி நனைச்சி ஏற்றணுன்னா நமக்கு ஊதுவத்தியும் ரொம்ப நேரம் எரியும், அதே சமயம் நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஊதுவத்தியே பொதுவாக வாசனையாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து என்ஹான்ஸ் பண்ணி தரும். அண்ட் that's all. வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. I think இந்த வீடியோ உங்களில் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Momdaughtervlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் ஆல்ரெடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks. And இந்த வீடியோவில் பார்த்த டிப்ஸ்லேயே எந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். And thank you all for வாட்சிங் this video. Keep supporting us.